அவனுக்கு பணம் எங்கேருந்து வருது? அதுதான் எனக்கு ஒரு பெ- மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த தம்பி வந்து பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளை இல்லை, ராஜ பரம்பரையில் இல்லை, பெரிய ரஜினி சார் அளவுக்கும் இல்லை. ஆனால் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுற அளவுக்கு மற்றதெல்லாம் செய்கிற அளவுக்கு அவனுக்கு பணம் எங்கேருந்து வந்தது? அதுதான் என்னுடைய கேள்வியை. அப்போ வந்து யாரோ பின்னாடி இருந்து அவனுக்கு ஒரு பக்க பலமாக ஏதோ ஒரு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் வந்துட்டாங்க, என் தம்பி என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு.
வணக்கம் மாப்ள, தேனியிலிருந்து இந்த பதிவு யாருக்குன்னா அந்த கூல் சுரேஷ் உனக்கு தேன். ஆ தம்பி பாலா தம்பி ஒரு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா அதுல வந்து பணம் எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு? இதுல இருந்து வந்துச்சு. ஓலாய்ப்பல ஒண்ணு, நீ ரோட்ல இருந்துகிட்டு விளம்பரத்துக்கு நடிக்கிறவன் தானே. நீ ரோட்ல இருந்து எத்தனை பேத்துக்குடா உதவி பண்ண? இன்னைக்கு பாலா தம்பி ஆஸ்பத்திரி கட்டிக்கிட்டு இருக்காப்புல. நீ யாருக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் செஞ்சிருப்பியாடா? சும்மா வந்துகிட்டு கத்திக்கிட்டு இருக்க. உன் தேட்டர்ல போய் விளம்பரம் பண்ணு. இங்க எங்கிட்டெல்லாம் விளம்பர கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத. பாலா தம்பிக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு இன்ன வரைக்கும் வந்து உழைச்சு சம்பாரிச்சு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல பாலா. விஜய் டிவி ஏன்னா படம் நடிக்கிறது இல்ல, எல்லாத்துக்கும் போயிட்டு மக்களுக்கு என்ன வேணும், ஆம்புலன்ஸ் வேணுமா, என்னையா வேணும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காது. உங்களை மாதிரி நாயினாலதான் சில பேர் உதவி பண்ண முடியாம உட்காந்துருக்காங்க. கெடுத்து விட்டுறாதா சாமி, உன் பொச்ச முடிட்டு நீ போயிரு அங்கிட்டு. ஏன்னா அது அது நான் பாத்துக்கிடுவாங்க. பணம் எங்கெங்க வருதுன்னு பாத்துக்கிடுவோம். ஆ இருக்க வேணாம். தமிழ்நாட்டில் இதே ஒரு புத்தி நண்டு மாதிரி, தமிழ்நாட்டுக்காரங்க நண்டு மாதிரி. ஒருத்தர் முன்னேற விட மாட்டாங்க, சாவும் விட மாட்டாங்க. இப்படி ஆள்ல இருக்கும் தண்டியும். உட்காந்து பாலாவை பார்த்து நாலு பேர் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா பாலா அண்ணன் பண்றாரு அப்படின்னு அந்த அக்கா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. உனக்கு தெரியுமா விஜய் டிவில அவங்களும் அந்த வெள்ளத்துல வரும்போதெல்லாம் எங்க போனா நொட்டி? ஆ இந்த கொரோனா டயத்துல எங்க போனா நொட்டி? நீ வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வெள்ளம் வந்தப்ப மழை மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் போயிட்டு இருந்தேன் அன்னைக்கெல்லாம் எங்க போனா நொட்டி? நீ பேசுற. ஒருத்தவனை உதவி பண்ண விடுங்கடா, விட்டுட்டு வேலையை பாருங்கடா, பொழப்ப பாடுறா. நீ போய் ஆடு வேலை விளம்பரம் ரோட்ல போய் கத்துவில்ல, அது மாதிரி போய் கத்து. நீ நாலு பேத்துக்கு உதவி பண்ணு, உங்களையும் பெருமையா சொல்லுவாங்க. உதவி பண்றவனையும் கெடுத்து விட்டு போயிடாத. பணம் எங்க இருந்து வந்துச்சு? இதுல இருந்து வந்துச்சு. ஓலாய்ப்பல என் தம்பி பாலா பத்தி அவன் நல்லவன், ஒரு கடவுள் கடவுள் மாதிரி நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், சாமி மாதிரி. இன்னைக்கு எவன் உதவி பண்றானா அவன் பூரா எனக்கு கடவுள். ஒரு ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு க வண்டி இல்லாத டிரைவர்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான், வீட்டுல இல்லாத சாம பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான் தம்பி பாலா. உனக்கெல்லாம் என்னடா தெரியும்? நீ எத்தனை பேத்துக்குடா உதவி பண்ண? காட்டுறா, லிஸ்ட் காட்டுறா. கூழு சுரேஷே, பூண்டு சுரேஷே, உன்னை போட்டு குன்னு உட்காந்து போயிரு. போய் அங்கிட்டு போய் உன் விளம்பரத்தை அங்கிட்டு போய் காட்டு, எங்கிட்ட காட்டாத.